Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். காரணம் என்னன்னு நான் சொல்கிறேன். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுங்களும் நம்ம ஏதாச்சும் வருமானம், அதாவது ஏதாச்சும் தொழில் செஞ்சு சம்பாதிக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக ஆசைப்படுவோம். ஆசைப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டோம் இல்லைங்களா? வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் இருக்கிற எல்லா வேலைகளும் பார்த்தாலும் யாருக்குமே அது வேலை மாதிரியே தெரியறதில்லை. எவ்வளோ வேலை செஞ்சாலும் யாருக்குமே அது வேலை மாதிரி தெரியறது இல்லை இல்லைங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இருக்கிற நேரத்தில் கொஞ்சமாச்சும் அதுலேருந்து நமக்குன்னு ஒதுக்கி ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக வருமானத்துக்கு செய்யணும். அந்த மாதிரி நான் சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் இல்லைங்களா? அதனால இப்போ நான் வந்து கொஞ்சம் ஆன்லைன்லேயே விற்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் நம்ம நெய்பர்ஸ் அந்த மாதிரிக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் இல்லைங்களா? அதை தான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோட வீடியோ பார்க்குற சில பேர் நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கேரளாவில் இருக்கிறேன், காசர்கோடு டிஸ்ட்ரிக்டில். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா குடும்பஸ்ரீ, கேரளாவிலவே பொதுவாக குடும்பஸ்ரீ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. குடும்பஸ்ரீ அப்படின்னா நம்ம ஊரில் மகளிர் குழுன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியலை, தெரிஞ்சவங்க வந்து ஷேர் பண்ணிங்க. நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி குழு மாதிரின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா இது வந்து கவ கவர்மெண்ட் வகை தான் அது. குடும்பஸ்ரீ அப்படின்னா பெண்கள்லாம் சேர்ந்து நம்ம வந்து வாரம் வாரம் ஒரு மீட்டிங் மாதிரி சேர்ந்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் முடிஞ்ச ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு குழுவில் இருக்கிறவங்க வந்து ஒவ்வொரு அமௌண்ட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதை கொடுத்து நம்ம வந்து சேர்ந்துக்கணும், அவ்வளோதான். வார வாரம் காசு கட்டணும். அதுலேருந்து நம்ம அந்த புக்லேருந்து காசு சேர்ந்தாலும் நம்ம வந்து லோன் எடுத்துக்க முடியும். அதை தாண்டி இந்த குடும்பஸ்ரீயில் சேர்ந்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை கலந்துக்க முடியும். குடும்பஸ்ரீயில் உள்ளவங்களால மட்டும்தான் நிறைய விஷயங்கள்ல அந்த கவர்மெண்ட் விஷயம் நிறைய கொடுப்பாங்க இல்லையா, அதில் வந்து கலந்துக்க முடியும்னா குடும்பஸ்ரீயில் கண்டிப்பாக சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தில் ஒன்று தான் சம்ரம்பம். சம்பிரம்பத்தில் தான் இப்போ நான் சேர்ந்துருக்கிறேங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுய தொழில் ஏதாவது செய்யணும்னு ஒவ்வொருத்தவங்களும் ஆசைப்படுவோம். அந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்காக தான் இந்த இந்த சம்ரம்பம். இப்போ வந்து குரூப்பாவோ இல்லை ரெண்டு மூணு பேராவோ இல்லை தனியாவோ கூட செய்யலாம். நம்மக்கிட்ட முதல் போட முடியும் அப்படின்னா நம்ம முதல் போட்டு எந்த விஷயத்தையும் ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் லோன் எடுத்து இந்த ச சம்பிரமத்திலே லோன் தருவாங்க. அதாவது நம்ம குடும்பஸ்ரீயில் உள்ள புக்குலேருந்து இல்லை, இது தனியாங்க நம்ம தொழில் செய்கிறதுக்காக வந்து தருவாங்க. அதுலேருந்து நம்ம லோன் எடுத்துக்கலாம். இப்போ வந்து குரூப்பாக சேர்ந்தால் கொஞ்சம் அதிக அமௌண்ட்டு, ஒரு ஆளாக சேர்ந்தால் கம்மி அமௌண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் நான் லோன் எடுக்கலை, இனிமேல் தான் அதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தடுத்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு முதல் போட முடியும் அப்படின்னா நம்ம வந்து முதல் போட்டு ஆரம்பித்து அதுக்கப்புறம் டெவலப் பண்ணுறதுக்கு வந்து நம்ம லோன் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், எங்களுக்கு முதல் போடவே முடியாது, இப்போ டைலரிங் கடையெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா ஃபேன்சி அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கணும்னாக்கா கண்டிப்பாக நல்ல முதல் போடணும். அதில் நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதுக்கு ஒரு பேர் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். சம்பிரமத்தில் கொஞ்சம் அதுக்கு சீல் இதெல்லாம் தருவாங்க, அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம வாங்கி அதில் சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நமக்கு லோன் தருவாங்க. அதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் லோன் தருவாங்க. நம்ம அந்த லோன் காசை வச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம தொழிலை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்ப ஹாப்பியான விஷயம் தானேங்க. இப்போ என்னென்னா இந்த சம்பிரமத்தில் உள்ளவங்கெல்லாம் நம்ம வந்து பார்த்து பார்த்து சில விஷயங்கள் செய்வோம். இப்போ வந்து இங்கே காசர்கோடு டிஸ்ட்ரிக்ட் மதுர் பஞ்சாயத்துங்க எங்கள் பஞ்சாயத்து. எங்கள் பஞ்சாயத்தில் பொதுவாக சொல்ல போனோம்னா எல்லா விஷயத்துலையும் இதுலேயும் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே எல்லாருமே நல்லா வந்து எது நம்ம சந்தேகத்தோடு போனாலும் நல்லா கிளியர் பண்ணி நமக்கு வந்து சொல்லி தருவாங்க. மற்ற பஞ்சாயத்தை பற்றி எனக்கு தெரியாது, நல்லாவும் சொல்லி கொடுக்கலாம், நல்லாவும் இருக்கலாம். நான் எங்கள் பஞ்சாயத்தை பற்றி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து நல்ல எல்லாருமே இருக்கிறவங்க எல்லாருமே நல்ல விஷயம் நல்லா வந்து சொல்லி தருவாங்க. நமக்கு எதுவும் நமக்கு டவுட் இருந்துச்சுன்னா கிளியர் பண்ணி தருவாங்க. அதுதானே ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நம்ம வந்து சில விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வோம். அதாவது இப்போ வந்து ஊறுகாய் அந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறவங்களா இருக்கட்டுமே, எந்த அளவுக்கு வந்து ரிஸ்க் எடுத்து நல்லா பக்குவமாக செஞ்சால் தான் அடுத்தவங்க தடவை வாங்குவாங்க. நல்லா சுத்தமாக நல்லா ருசியாக செய்வோம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்யும்போது அது விற்காமல் இருந்தால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அப்போது அதை தடுக்கிறதுக்காக தான் இப்போ நானோ மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்துச்சான். அது வந்து அப்புறம் இடையில வந்து கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது வந்து அவங்க சொல்லி வாங்கியிருக்காங்க. அது வந்து ஜூன் பத்தாம் தேதி. அப்போ என்னென்ன நம்மளாம் செய்கிறோமோ அதெல்லாம் இங்கே கொண்டு வர சொல்லியிருக்காங்க. முடிஞ்சிருச்சுங்க. மூணு நாள் ஆயிடுச்சு. நான் போடணும் போடணும் வீடியோன்னு போடவே முடியலை. இங்கே ஜூன் பத்தாம் தேதி வந்து வர சொல்லியிருந்தாங்க. அதுதான் திறப்பு விழா. நாங்கள் எல்லாம் நாங்களாக செஞ்ச அந்த பொருட்களை கொண்டு போய் இங்கே வைக்கணும். எவ்வளோ சந்தோஷமான விஷயம் பாருங்கள். நம்ம விற்கிறதுக்கான ஒரு இடம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம வந்து எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களா வந்து நமக்கு சொல்லித்தர மாட்டாங்க. நம்ம தான் அங்கிட்டு போய் விசாரிக்கணும். நமக்கு தேவைன்னா நம்ம தாங்க போகணும். நம்ம போனால் மட்டும்தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி நிறையா யார்கிட்டயாவது தெரிஞ்சவங்க, அது மாதிரி பஞ்சாயத்து மெம்பர் இதெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் போய் விசாரிச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லி தருவாங்க. அடுத்தடுத்த ஸ்டேஜில் யார்கிட்ட கேட்கணும் கேட்கணும் தெரிஞ்சு தெரிஞ்சு நீங்களாக வந்து கேட்டு பாருங்கள். அதே மாதிரி எந்த தகவல் இருந்தாலும் இந்த கமெண்ட்டுக்கு அடியில் சொல்லுங்கள். அப்போ மற்றவங்களும் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வீடியோ ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ரொம்ப சந்தோஷமான விஷயத்துக்காக தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது குடும்பஸ்ரீ சம்பிரம்பத்தில் சேர்ந்துருக்கோம்னு சொன்னேன் இல்லையா. அந்த இதில் சேர்ந்தவங்க எல்லாருமே, சம்பிரம்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே, அதாவது குரூப்பாக சில பேர் தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, சில பேர் தனியாக வீட்டிலேருந்து செய்வாங்க இல்லையா. அவங்க எல்லாருமே அவங்க அந்த பொருளை செஞ்சு இங்கே கொண்டுகிட்டு வரணும். இது நானோ மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட். ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா. அதாவது நம்ம செஞ்ச பொருளை இந்த இடத்துல வந்து விற்பனை செஞ்சுக்கலாம். இது ஒரு ஹோட்டலுங்க. ஆள் நடமாட்டம் அதிகம் இருக்கிறனால இங்கே விற்பனை நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. இன்னமும் இதை விட பெஸ்ட்டாக எதுவும் இடம் இருந்தால் கூட அங்கே நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போதைக்கு ஆரம்பம் தானே, அதனால் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுருக்குறோம்.
நம்ம கொண்டு வந்த பொருள் எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் திறப்பு விழா செய்யணும் இல்லையா? அதுக்கு பார்த்தீங்கன்னா எம்இ கன்வனர் ரூபலிகை சேச்சி தான் பேசுகிறாங்க. அதை பற்றி உங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் சிடிஎஸ் சேர்பர்சன் சும சேச்சி தான் வந்து திறப்பு விழா செஞ்சு வைக்கிறாங்க. அவங்க அதை பற்றி கொஞ்சம் பேசுனாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எம்இசி எம்இ கன்சல்டன்ட் சுனிதா சேச்சி அவங்க வந்து பேசியிருக்காங்க, கேளுங்க.
സംരംഭകരുണ്ടാക്കുന്ന ഉൽപ്പന്നങ്ങൾ വിറ്റഴിക്കാനുള്ള ഒരു ചെറിയൊരു രീതിയിലുള്ള നിലക്കാണ് ഓരോ സി ഡി എസിലും ഈ നാനോ മാർക്കറ്റുകൾ കൊടുക്കുന്നത്. അപ്പം
இந்த நானோ மார்க்கெட்டை பற்றி தான் சுனிதா சேச்சி பேசுனாங்க. நான் வந்து மலையாளத்தில் இருக்கிறனால சவுண்டை வந்து கட் பண்ணிட்டேன். அதாவது இங்கே வந்து எல்லாம் பேசினதுக்கப்புறம் மாதம் மாதம் பத்தாந்தேதி எம்இ மீட்டிங் மேலே இருக்கும், இது ஒரு பில்டிங்கில் இருக்கும். அங்கே வந்து இப்போ இன்றைக்கி பாதி மீட்டிங்கோடு தான் நாங்கள் வந்திருக்கோம் இங்கே. அப்போ அதை வந்து தொடர்ந்து நம்ம அதை இதை பற்றி சர்ச்சை பண்ணலாம், இதை பற்றி என்னென்ன இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சிருந்தாங்க. அப்போ சுமன் சேச்சி கொடுக்குறாங்க, ரூபலேச்சி வந்து வாங்கிக்கிட்டாங்க ஃபஸ்ட்டு வந்தவங்க. அது வந்து அகர்பத்தி, அதாவது கண்ணு தெரியாதவங்க செய்கிறதுங்க இந்த ஊதுபத்தி. அதனால் வந்து அதை முதல்லையே வந்து எல்லாருக்கும் வந்து விற்பனை செஞ்சாச்சு. பாக்கி எல்லாம் இருக்கிற பொருட்கள்லாம் அங்கிட்ட இங்கிட்ட வந்து நம்மளும் வாங்கிக்கிட்டோம். மிச்சமும் இருக்குது, நிறையா இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதையும் வந்து விற்பனை செஞ்சுட்டு சாயந்தரமாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே மீட்டிங்க்கு போயிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா புது அனுபவமாக இருந்துச்சு.
இது வந்து ஒரு
நான் அது வந்து ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது மனசுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அதை தான் நான் அதோட உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தேங்க. அதாவது நம்மளே வந்து செய்கிற பொருள் இப்படி நேரடியாக விற்பனை பண்ணும்போது, இப்போ நம்ம பக்கத்துலலாம் கொடுக்குறோம், ஆன்லைனில் விற்கிறோம், இருந்தாலும் இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு முன்னாடி இந்த மாதிரி விற்பனை செய்யும்போது சான்ஸே இல்லை. அப்படி ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சம்ரம்பம் உண்மையிலே வந்து இதில் உள்ளவங்க எல்லாரும் மதுர் பஞ்சாயத்துங்க, எங்கள் பஞ்சாயத்து எல்லாருமே இந்த விஷயத்துக்குன்னு இல்லை, எல்லா விஷயத்துக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது எது எந்த டவுட்டு கேட்டாலும் கிளியராக சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் மேலே வந்தாச்சுங்க. அங்கே வந்து மீட்டிங் தான் வச்சுருக்குறோம். அப்போ அதை இதை பற்றி எல்லாம் சர்ச்சை பண்ணலாம், கொஞ்சம் வந்து அங்கிட்டு இங்கிட்டு என்ன பண்ணலாம், இனி அங்கேயே வைக்கணுமா வேறு எங்கேயும் வைக்கணுமா, யார் நின்று காசு வாங்குறது, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாமே நாங்கள் பேசிக்கிட்டோம். இப்போ இங்கே உட்காந்துருக்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு பெண்களும் நம்மளும் ஏதாவது சாதிக்கணும்னு உட்காந்துருக்கவங்க தாங்க. அப்போ அவங்களுக்குள்ளேயும் எவ்வளோ ஆர்வம் இருக்கும். கண்டிப்பாக சும்மா உட்காந்துருக்கவங்க இல்லை, எல்லாருமே சாதிக்கணும்னு துடிக்கிறவங்க தான். அப்போ இந்த சம்ரம்பம் நல்லா வந்து இதுக்கு ஒரு ஊக்கமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வர்றோம், ஒரு மீட்டிங்கை கலந்துக்கிறோம், போகிறோம் அப்படின்னு இல்லாமல் இந்த மாதிரி செஞ்சது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்னமும் நல்லபடியாக அதை கொண்டு போகணுன்னு தான் எல்லாரோட ஆசையும் கூட. இதை வந்து நம்ம ஒரு குடும்பமாக நினச்சோம்னா நம்ம வந்து தயக்கம் இல்லாமல் பேசவும் முடியுது, அவங்கள்ட்ட எல்லாம் கலந்துக்கவும் முடியுது. நாங்கள் வந்து ஒரு குரூப் வாட்ஸ்அப்பில் வச்சு அதுலேயுமே சர்ச்சை பண்ணிக்குவோம். நாங்கள் எந்த சந்தோஷமாக, அதாவது இந்த மாதிரி விஷயத்துக்களை பொது விஷயம் இல்லை, குடும்ப விஷயம் இல்லாமல் இந்த மாதிரி விஷயத்துங்களில் நாங்கள் அங்கிட்டு இங்கிட்டும் ஷேரும் பண்ணிக்கிறோம். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ நம்ம கொண்டு வந்த பொருட்களை பற்றி நம்மளை பேச சொன்னாங்க. அப்போ அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசணும். எல்லாமே நல்ல ஒரு விஷயமா எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
அப்புறம் வந்து டீ கொடுத்தாங்க. டீக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழமும் முட்டையும் கொடுக்கணும்னு தான் சொன்னாங்க ஹெல்த்தியாக. அப்புறம் அது சாப்பிடாதவங்களுக்கு மட்டும் கடி இருந்துச்சு, அதாவது கொஞ்சம் சின்ன சின்ன இந்த மாதிரி பலகாரம், அதை மட்டும் எடுத்துக்கிட்டு கீழே வந்து வச்சுருந்தாங்கள பொருள் அதை வந்து நான் அங்கிட்ட இங்கிட்ட ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்துட்டோம். இங்கே முளை கட்டிய கேழ்வரகோட பொடி இருந்துச்சு, அதை தான் வாங்கிக்கிட்டேன். என்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லை, அப்புறம் நம்ம மெல்ல தான் செய்யணும். இப்போ மழையாக வேறு இருக்கா, அதனால தான் இருக்கு இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு பேக்கெட் வாங்கிக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாருமே வந்து நம்மக்கிட்ட வந்து யாரும் வந்து சொல்ல மாட்டாங்க. நம்ம தான் போய் ஒவ்வொரு விஷயத்தையும் விசாரிக்கணும். நமக்கு தேவைன்னா நம்ம தாங்க போகணும். அந்த மாதிரி விசாரித்து பார்த்தீங்கன்னா தான் அது நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக அமையும். வீட்டுக்குள்ளேயே இருந்தோம்னா ஒரு நாளும் நமக்கு வாய்ப்புகள் அமையாது. இந்த மாதிரி ஓப்பனாக இருந்துச்சு இல்லையா, இப்போ பார்த்தா அதுக்கு வந்து கிளாஸ் போட்டு சூப்பராக மூடி இருக்குது. அப்போ தூசி எதுவும் படாது, நல்லா நீட்டாக செஞ்சாச்சு.
எனக்கு எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அவ்வளோ சந்தோஷமாக அந்த வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த கருத்தை மறக்காமல் சொல்லுங்கள். எதிர்கருத்து இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கங்க. அப்போ தான் நான் அதுலேருந்து நிறைய விஷயங்கள் என்னாலையும் மாற்றிக்க முடிஞ்சுன்னா கண்டிப்பாக மாற்றிக்குவேன். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே என்னை வந்து வாழ்த்துங்கங்க. நான் இன்னும் உயரத்துக்கு போகணும், இப்போ தான் முதல் அடியை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.